அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம் என்பது அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா ஞானிகளும் மகான்களும் சொன்ன ஒரு விஷயம்தான், விழிப்புணர்வாக இருக்கணும், எப்போதுமே விழிப்பாக இருங்க அப்படின்னு. சரி, விழிப்பாக எப்படி இருக்கலாம்? சமீப காலமாக நான் ஓஷோவுடைய புத்தகங்களை அதிகமாக வாசிக்கிறேன். புதிய வாழ்க்கையின் திறவுகோல் அப்படின்ற ஒரு புத்தகம் அன்பளிப்பாக ஒரு நல்ல இதயம் கொடுத்தது. அதை வாசிக்கும் பொழுது ஒரு ஈர்ப்பு வந்தது. அந்த ஓஷோவின் சிந்தனைகள் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் அதிகமாக நான் வாசிக்கிறேன். இதை ஏன் நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, உங்களுக்கு வாசிக்கிற பழக்கம் இருந்தது அப்படின்னா ஓஷோவுடைய புத்தகங்களை வாசித்து பாருங்கள். வாழ்வின் புரிதலை மாறிவிடும். நம்முடைய ஒவ்வொரு புத்தகமும் சரி, எந்த புத்தகமாக இருந்தாலும் சரி, எந்த வரியாக இருந்தாலும் சரி, எழுத்தாளர் ஜெயகாந்தன் ஐயா அவர்கள் சொல்லுவார்கள், எழுத்து ஏதாவது செய்யணும், அழ வைக்கணும், கோபப்பட வைக்கணும், உணர்ச்சி வசப்பட வைக்கணும், ஏதாவது செய்யணும், அப்படி செஞ்சாதான் அது எழுத்து அப்படின்னு. ஆக எந்த புத்தகமாக இருந்தாலும் சரி, வாசிப்பவரை ஏதாவது செய்யணும். அந்த விதத்தில் ஓஷோவின் புத்தகம் ஏதாவது இல்லை, என்னெல்லாமோ செய்யும். முடிந்தால் வாசித்து பாருங்கள். விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்றதுக்கு ஓஷோ சொன்ன ஒரு செய்தி. ஒரு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவர் இருக்கிறாங்க, மாணவர்கள் இருக்கிறாங்க. மருத்துவ ஆய்விற்காக அவர்களுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பாடம் போயிட்டுருக்கு. அந்த நிமிடம் ஒரு இறந்த உடல் ஆய்வுக்காக கொண்டு வரப்பட்டது. இது வழக்கமாக எல்லா கல்லூரிகள்லையும் மருத்துவக் கல்லூரிகள்லையும் நடக்கிறது தான். அந்த ஆசிரியர் பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த மருத்துவர் சொல்லும்போது அந்த இறந்த உடலின் ஆசன வாயில அந்த மருத்துவர் ஒரு விரலை விட்டுட்டார். எல்லாரும் அப்படியே திகச்சு போயிட்டாங்க, ஒரு அடி பின்வாங்கிட்டாங்க. என்ன இவர் இப்படி செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லி அருவருப்போட முகம் சுழிச்சாங்க. அடுத்த நிமிஷம் அந்த மருத்துவர், அந்த ஆசிரியர் விரலை வாயில வச்சுட்டார். அவருடைய வாயில, மருத்துவருடைய வாயில. பாதி பேர் கண்ணை மூடிட்டாங்க. வச்சதும் அந்த மருத்துவர் ஆசிரியர் சொன்னார், நான் செஞ்ச மாதிரி யாராவது செஞ்சீங்கன்னா, இல்லை எல்லாரும் செஞ்சீங்கன்னா, என்னுடைய பாடத்தில் மொத்த மதிப்பெண் எவ்வளவோ அதை நான் அப்படியே இப்போவே கொடுத்துடுவேன் அப்படின்னு சொன்னாராம். யாரும் முன் வரல. எவ்வளோ அருவருப்பான ஒரு அசிங்கமான செயல், இதை யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லி யாருமே முன் வரல. ஒரு அரை மணி நேரத்திற்கு அப்புறம் வேற வழியே இல்லை, டாக்டர் ஆகணுமே அப்படின்னு சொல்லி ஒரு மாணவன் வந்து அதே மாதிரி அந்த இறந்து போன உடலின் ஆசன வாயில விரலை விட்டுட்டு ரொம்ப முகத்தை சுழிச்சிட்டு கண்ணெல்லாம் மூடிட்டு முகம் பக்கத்தில் அந்த விரலை கொண்டு வருகிற போது அந்த மருத்துவர் கையை பிடிச்சிட்டாராம். வேண்டாம் நிறுத்து, நீங்கள் தானே சொன்னீங்க, நீ தப்பு செய்கிற, நீ என்ன ஒழுங்காக கவனிக்கல அப்படின்னு சொன்னாராம். எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்தாங்களாம். என்ன அப்படின்னா, அந்த இறந்து போன உடல்ல ஆசன வாயில விட்ட விரல் வேற, அவருடைய வாயில அவர் வச்ச விரல் வேற.
நம்முடைய விழிப்புணர்வு பாதி தான் இருக்கும், நம்முடைய கவனம் பாதி தான் இருக்கும், மீதி இருக்காது. ஏதோ ஒரு திகைப்பான ஒரு சம்பவம் அல்லது அருவருப்பான ஒரு சம்பவம் அல்லது கவலைக்கிடமான ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த நொடி நம்முடைய மனம் நின்று விடுகிறது. அடுத்த நொடி இயங்குவதில்லை. அந்த அடுத்த நொடியில் என்ன நடக்கிறது என்பதே நமக்கு தெரியல. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆத்திரக்காரனுக்கு மட்டும் கிடையாது, உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் அந்த நிலையில புத்தி இயங்காமல் போய்விடுகிறது. எப்போதும் விழிப்புணர்வாக இருக்கிற ஒருவர் எங்கேயும் எப்போதும் ஏமாற மாட்டார். அந்த விழிப்புணர்வு தான் அறிவு. அந்த அறிவு நிலையில் இருந்துட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் துன்பம் செய்யவே மாட்டோம். ஏன்னா நம்ம செய்யறது நமக்கு கிடைக்குங்கிற ஒரு உணர்வும் ஒரு புரிதலும் வந்துடும். எல்லாருமே இறைதாங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். எனக்கு வலிக்கிறது தான் உனக்கு வலிக்குங்கிற ஒரு பக்குவம் வந்துடும். உலகம் அழகாகிவிடும், அர்த்தமுள்ள உலகமாக மாறும். இதே மாதிரி விழிப்புணர்வுக்கு இன்னொன்னு சொல்லுவாங்க. மரம் ஏறிட்டு இருக்கிறான், உச்சியில இருக்கிறான், கீழே ஒரு குரு இருக்கிறான், சீடை மேலே உச்சிக்கு போயிட்டான். அவன் மேல இருந்து கீழே இறங்கிட்டு இருக்கான், மெது மெதுவா இறங்குறான். இந்த குரு ஒண்ணுமே சொல்லலை, அவன் பாட்டுக்கு இறங்குறான். இறங்கி கீழே வந்துட்டான், பாதிக்கு கீழே வந்துட்டான். அங்கிருந்து விழுந்தா கூட ஒன்றும் ஆகாது. ஆனா ஒன்றும் ஆகாதுன்னா சின்ன சின்ன அடிகள் படும், பெருசா ஒன்றும் ஆகாது. அந்த குரு சொன்னாராம், பார்த்து பத்திரமா கவனமா இறங்கு, கவனமா இறங்கு, கவனமா இறங்கு. அவன் இறங்கி வந்து கேட்டான், நான் எவ்வளோ உச்சியில இருந்தேன், அப்போல்லாம் நீங்க ஒண்ணுமே சொல்லலை, நீங்க பாட்டுக்கு ஏதோ உங்க வேலையை பார்த்துட்டு இருந்தீங்க, பக்கத்துல வந்ததுக்கப்புறம் கவனமா இறங்கு கவனமா இறங்குன்னு எதுக்கு சொல்லணும் குருவே அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த குரு சொன்னாராம், ரொம்ப கடினமான வேலையை செய்யும்போது நாம எப்போதுமே கவனமா தான் இருப்போம். உச்சியில இருக்கும்போது நீ எப்போதுமே விழிப்பாக தான் இருப்ப, நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா பாதி இறங்கினதுக்கு அப்புறம் அதான் இவ்வளோ தூரம் வந்துட்டோமேங்கிற ஒரு அலட்சியம் வந்துடும். இந்த இடத்துல உனக்கு விழிப்பு இருக்காது, அதனால அந்த இடத்துல நான் விழிப்பு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாராம் அந்த குரு. ஒரு குருவுக்கு தெரியும் ஒரு சீடனுக்கு எப்போ இதை கொடுக்கணும் அப்படின்னு. நம்முடைய மனமும் அப்படித்தான். நம்ம பல இடங்கள்ல ரொம்ப அலட்சியமா போயிடுவோம், இது நமக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னு சொல்லி. அந்த அலட்சியமே நமக்கு யமனாக வந்துடும். ஆக எப்போதும் ஒரே நிலையில் இருக்கணும், அந்த நிலை விழிப்பு நிலையாக இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த சிந்தனை. நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.